கம்பவுண்டரியா, கம்பவுண்டரியா,
என்ன மாடசாமி
மாடு சனை பிடிக்க மாட்டேங்குதுன்னு டாக்டர் கூட காட்டணுங்க. மாட்டு மூத்திரம் பிடிச்சிட்டு வா, பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு டாக்டர் சொன்னாருங்க. அதாங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப பிடிச்சதானே?
சுட சுட பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். வேணா தொட்டு பாருங்க.
போயிட்டு அப்புறம் ஐயா.
அப்பா ஆஞ்சநேயா, எல்லாம் வெற்றியா முடியணும்.
டாக்டர்,
யோ, பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப வந்து ஏன் தொந்தரவு பண்ற?
சிவ பூஜையில தான் கரடி நுழையக்கூடாது. இது ஆஞ்சநேயர் தானே, மனுஷன் நுழையலாமே.
உன்னை யாரு மனுஷன் சொன்னது?
என் நிலைமையை பாத்தீங்களா? அது கூட என்ன பார்த்து சிரிக்குது. ஏன் டாக்டர் சார், அது நம்ம பரம்பரைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
நம்ம பரமன்னு சொல்லி என்ன ஏன் சேர்த்துக்கிற?
சரி, என் கதையை விடுங்க, உங்க கதைக்கு வாங்க. எப்பவும் ஆஞ்சநேயரை கும்பிடுறீங்களே, அவரை மாதிரி நீங்களும் பிரம்மச்சரியா இருக்க போறீங்களா?
ஏன் இருக்க கூடாதா? தப்பா? நான் சுவாசிக்கிற காத்தே ஆஞ்சநேயர் தாயா.
அடடே, யோ ராவத்திர, வியாதி உனக்கா குதிரைக்கா?
ரெண்டு பேருக்கும்.
உனக்கு இங்க பார்க்க முடியாது, இவர் தம்பி இருக்கார் பாத்துக்க. குதிரை மட்டும் இவர்த்த காமி.
நான் அவசரமா போனேன், ரெண்டு பேருக்கும் இவரே பாத்துரட்டுமே.
யோ, குதிரைக்கு என்ன வியாதி அதை சொல்லியா?
நீங்க தானே டாக்டர், பார்த்து சொல்லுங்க. கம்பவுண்டர் சார், ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கு.
பிராந்தி குடிச்சு பாரு, பிச்சுட்டு போகும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதா? அப்ப காதுதான் ரிப்பேரு.
யோ, இங்க நீ டாக்டரா நான் டாக்டராயா?
புத்திசாலித்தனமா ஏதாவது சொன்னா கேட்க மாட்டீங்களே
இங்கேயும் தகராறு தானா?
காதுகிட்ட ஏதோ கடிச்சு வீங்கி இருக்கு.
அப்படியா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஒரு இன்ஜெக்ஷன் போற எல்லாம் சரியா போயிடும். ஓ, அந்த டெராமிஷன் எடு.
சார்? மஞ்சளா புழுவா சார்?
இத்தனை வருஷமா என் கூட இருக்க மருந்து பேர் கூட தெரியலையா? அந்த மஞ்சளை கொடு.
இதுலயும் தகராறா?
குப்புசாமி, இன்ஜெக்ஷன் போட போறேன், குதிரை ஓடிடாம பாத்துக்க.
என்ன சார் என் சர்வீஸ் என்ன, அனுபவம் என்ன? எத்தனை குதிரைய பார்த்திருக்க, என்ன மீறி இது ஓடிடுமா? குதிரை ஓடுறியா?
ஆஞ்சநேயா, ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
யோ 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 டாக்டர், ஐயா
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
யோ டாக்டர், குதிரை ஓட தெரியாதயா? என்ன கம்முன்னு இருக்கா? போய் புடியா.
கவலைப்படாங்க சார், பீச்ல ரவுண்ட் அடிக்கிற குதிரை 3 ரவுண்ட் அடிச்சா தன்னால நின்னுடும்.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ ஓ யோ, புடிச்சு நிப்பாட்ட முடியாதயா?
ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா
நான் பிடிச்சா நிக்காதியா, அது 3 ரவுண்டு சுத்தினா தாயா நிக்கும். இதுதானே முதல் ரவுண்டு.
என்ன முதல் ரவுண்டு? முதல் ரவுண்டுக்கே முழி தள்ளி போச்சு, ரெண்டாவது ரவுண்டுக்கு எப்படி வரப்போறாரோ?
அதோ டாக்டர் வர்றாரே.
ஐயோ டாக்டர்,
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
டாக்டர்,
2
அது எனக்கு தெரியுது. மூணாவது ரவுண்டுக்கு வெறும் குதிரை தான் வருமா? யோ, இன்னும் கல்யாணம் ஆகாத ஆளியா? ஏதாவது அடி அடி பற்ற போகுது.
சொந்த ஆஸ்பத்திரி தானே, சுகமா படுத்துக்கலாம்.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
எங்கயா?
வருவாரு, அவசரப்படாங்க.
வந்துட்டாரு.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
நல்ல வேளை நான் பீச்சு போயிட்டேன்னு
அப்படி
ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா.
நினைச்சேன். புடியா புடி, புடி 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 புடி. குதிரை நின்னு ரொம்ப நேரம் ஆச்சு, இறங்குங்க.
கட்டிமா பிடிச்சிட்டியா?
பாத்தியா
மெதுவா மெதுவா மெதுவா. இறங்க. ஒன்னும் அடிக்கடி படலையே.
டாக்டர் சார், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பீச்சுக்கு போனா ஒரு 5 ரூபா செலவாயிருக்கும். ஓசிலே ரவுண்ட் அடிச்சு சார். யோ, நல்ல வேளை பீச் குதிரை கொண்டாந்த, ரேஸ் குதிரை கொண்டாந்துருந்த டாக்டர் நேரம் கிண்டி தாண்டி போயிட்டு இருப்பாரு. தல்றா.
அப்பா. என்ன உப்பு கறிக்குதே?
சார், இதவா குடிச்சீங்க?
என்னையா உமட்டுற? என்னத்த குடிச்ச?
எது நான் குடிச்சனா? நீங்க தான்.
என்னையா சொல்ற?
குடிக்காத எனக்கு எப்படி உமட்டுத? குடிச்ச உங்களுக்கு.
யோ என்னையா சொல்லியா?
சார், நீங்க குடிச்சது தண்ணி இல்ல சார், மாடசாமி டெஸ்டுக்காக கொண்டாந்தாரே அந்த மாட்டு மூத்திரம் சார்.
மாட்டு மூத்திரமா?
வரவே வராது சார். வீடு சார், உள்ள வயசுல ஆயிருச்சு. என்ன சார் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டே சார்.
யோ இது காலமாடா பசுமாடா?
ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
யோ சொல்லி தொலையா.
பசுமாடு சார்.
அப்ப கோமியம் கோமியம் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
ஐயோ ஐயோ வேணாம் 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 வேணாம்.
நீ கொஞ்சம் குடி. குடியா சொல்றேன், குடியானா?
ஐயோ ஐயோ.
கம்பவுண்டரையா?
யார் மாடசாமியா?
ஆமா, மாட்டு மூத்திரம் கொடுத்தனே, என்னாச்சு?
டாக்டர் குடிச்சிட்டாரியா?
என்ன குடிச்சிட்டாரா?
இல்லையா, டெஸ்ட் பண்ணுமியா. உன் மாட்டுக்கு உப்பு சத்து அதிகமா இருக்கா, அதனால இன்னொரு கிளாஸ் உண்டா குடிக்கத்தாயா?
எதுக்கு குடிக்கவா?
அட போயா.
ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை, வாயெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு.
அப்படியா? எங்க கொஞ்சம் வாயை திறங்க பாப்போம். இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம்.
ஏன் டாக்டர், நீங்க வெளியே நின்று வைத்தியம் பார்ப்பீங்களா, இல்லை வாய்க்குள்ள இறங்கி வைத்தியம் பார்க்க போறீங்களா?
யோ, வாயெல்லாம் புண்ணா இருக்கும் போதே இவ்வளவு திமிரா பேசுறிய. புண்ணு குணமாயிடுச்சுன்னா நீ என்ன பேச்சு பேசுவ? ஏந்திரியா? பல்லாலே தேங்காய் திருவிடும் போல.
டோக்கன் வேணும்.
உனக்கு எதுக்கு டோக்கன்? நீ ஸ்ட்ரைட்டாவே உள்ள போலாமே.
Thanks.
உன் பேர் என்ன?
கமலா.
எங்க இருந்து வர்ற?
முதல்ல பாம்பேல இருந்தேன், இப்போ உளுந்தூர்பேட்டையில இருக்கேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கேன்.
எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
முதல்ல வியாதி குணமாகட்டும்.
என்ன வியாதி?
எய்ட்ஸ்.
எய்ட்ஸா?
வணக்கம் டாக்டர்.
வாங்க உட்காருங்க. என்ன ப்ராப்ளம்?
அது என்னமோ தெரியல டாக்டர், கொஞ்ச நாளாவே சாதாரண விஷயத்துக்கெல்லாம் முணுக்கு முணுக்குன்னு கோவம் வருது.
அப்படியா? எதுக்கெல்லாம் இப்படி கோவம் வருது?
யாராவது கேள்வி கேட்டா கோவம் வருது.
கேள்வி கேட்டா அனாவசியமா எதுக்குங்க கோச்சுக்கணும்?
என்ன சொன்ன? என்ன தைரியம் இருந்தா என்ன பார்த்து கேள்வி கேட்ப?
இல்ல
ஐயா, நீ டாக்டர்னா பெரிய கொம்புன்னு நினைப்ப உன் மனசுல. என்ன நினைச்சு கேட்கிற? எப்படி கேட்கலாம்? சொல்லியா சொல்லு சொல்லு. அட விடுங்க, என்ன விடுங்கய்யா, விடுங்க. யோ, ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆளை வச்சு அடிக்கலாம்னு பாக்குறியா?
இல்லை
டாக்டர், இந்த கதையெல்லாம் என்கிட்ட நடக்காது. விடுங்கய்யா, என்ன விடுங்க. யோ, எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? சொல்லுயா சொல்லு.
இல்ல சார். ஐயோ, இங்க இருந்த பேஷண்ட் என்னன்னா?
இன்னல ராத்திரி வயிற்று வலி தாங்க முடியாம மாடியில இருந்து சாடி செத்து போச்சு.
ஓ காட், அவனுக்கு நான் இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணலாம்னு இருந்தேனே.
பரவாயில்ல விடுங்க டாக்டர், ஒரு நாள் முன்னாடியே போயிட்டான்.
ம்.
ராமநாதனுக்கு ரெண்டு பையங்க போல இருக்கு.
ஆமா, ராஜா, ஆனந்த்.
இதுல அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியலையே.
தெரிஞ்சுக்குவோம். நான் ஆனந்த் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
நான் ராஜா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்டு கரையில மேரி, உன் காலால என் காலை மீச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போடா.
Stop it. Hospital இது, உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே, நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
<laughs> ட்ரெஸ்ஸா பார்த்தா எம்டிவில இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது காட்டிடுமா?
ஐடென்டி கார்டு இருக்குதா? வேண்டாங்க.
நீ கம்பவுண்டர் தானே?
<laughs> ஆமா.
தொப்பி எடுத்து போடு.
வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன. என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir.
வாங்க உட்காரு.
Thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்துருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்ப்யூட்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்ப்யூட்டர்னு சாதாரண நினைச்சுக்கிறாதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
படிச்சுட்டு சும்மா இருக்கேன். ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நர்ஸ் வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா. ஓகே உட்காருங்க உட்காருங்க.
சரியான நசுகேஸ்.
எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு. இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கிறாம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது?
ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
சொல்லி அனுப்புறேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே.
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ மங்கோலி, நான் அழகா இருக்கேன். மருந்து பாட்டில நான் அழகா இருக்கேனா? ஓ,
டேய் குப்புசாமி,
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
ஐயோ.